ஹாய் வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ரெசிபி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா இது வீட்டில் நம்ம செஞ்சு கொடுக்க சொல்ல ஹெல்தி தான், அடிக்கடி செஞ்சு கொடுக்கக்கூடாது. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நூடுல்ஸ் தான் செய்ய போகிறேன். அனில் நூடுல்ஸ் பேக்கெட் வாங்கி ரொம்ப நாள் கழித்து பசங்க கேட்டுகிட்டே இருந்தாங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி செஞ்சுருக்கேன். வாங்க, இது அடிக்கடி கொடுக்காதீங்க, என் என்னைக்காச்சும் ஒன் டைம் கேட்க சொல்ல சுட சுட செஞ்சு கொடுங்க. நான் இது வந்து போன வாரம் மழையப்போ செஞ்சு கொடுத்தேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அகலமான பாத்திரம் வச்சுட்டேன். அதில் ரெண்டு குழிக்கரண்டிக்கு எண்ணெய் விட்டாச்சு. நான் வந்து இன்றைக்கி மூணு அனில் நூடுல்ஸ் பேக்கெட் தான் யூஸ் பண்ண போகிறேன். நான் மேகி வாங்கலை, அனில் நூடுல்ஸ் தான் வாங்கியிருக்கேன். எல்லாமே உடம்புக்கு கொஞ்சம் கெடுதி தான், என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்லாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதனால தான் ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான் வாங்கி. அதனால சரி குழந்தைங்க கேட்குறாங்கன்ட்டு மழை நே மழை நேரத்தில் சுட சுட செஞ்சு கொடுத்தா சாப்பிட்டாங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு சீரகம் போட்டு நல்லா பொரிய விட்டுட்டேன். நான் ரொம்ப சிம்பிளாக வீட்டில் இருக்க பொருளை வச்சு செஞ்சேங்க, ஆனால் டேஸ்ட்டாக இருந்தானா. நல்லா கடுகு பொரிஞ்ச பிறகு வெங்காயமும் பச்சை மிளகாவும் பொடியாக கட் பண்ணிக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி அதையும் ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு போட்டாச்சு. நம்மளுக்கு வந்து இந்த நூடுல்ஸில் ஒரு மசாலா இருக்கும், அதில் உப்பு இருக்கும் இல்லைங்களா, அதனால் இதில் வந்து உப்பு கொஞ்சம் கம்மியாகவே ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வெங்காயம் எல்லாம் வதங்கின பிறகு ஒரு முக்கால் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், அந்த ஃப்ளேவர் நல்லா வாசனையாக இருக்கும், அதுக்காகத்தான் இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதெல்லாம் வந்து நான் தக்காளி எல்லாம் ஆட் பண்ணலை, வெஜிடபிள்ஸ் மட்டும் தான் போட்டிருக்கேன். தக்காளி எதுவும் எக்ஸ்ட்ரா நான் ஆட் பண்ணவே இல்லை. வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுட்டு நான் கொஞ்சமாக பச்சை பட்டாணி, பச்சை பட்டாணி இப்போ நிறைய கிடைக்குதுங்க. அந்த சீசன் விட்டுறவே விட்டுறாதீங்க, இந்த மாதிரி கிடைக்க சொல்ல விட்டுறாதீங்க, செஞ்சு கொடுங்க. கேரட் சும்மா ஒரு பாதி கேரட் பொடியாக கட் பண்ணி ஒரு பத்து பாஞ்சு பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின பிறகு மூணு நூடுல்ஸ்க்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிட்டு நம்ம அந்த அனில் மசாலா இருக்கும் இல்லைங்களா, நூடுல்ஸ் மசாலா, அதையும் கொட்டிடுங்க. நான் எக்ஸ்ட்ராவாக மிளகாத்தூள் எதுவும் போடலை, பச்சை மிளகா மட்டும் ரெண்டு பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அவ்வளோதான். இது நல்லா கொதிச்ச பிறகு நம்ம அனில் நூடுல்ஸ் பேக்கெட்டை கட் பண்ணி எடுத்து உடச்சி வச்சிருக்கேன். அதை மூணு மூணுத்தையுமே நான் ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தான் தண்ணி வச்சிருக்கேன். ஒரு நூடுல்ஸ்க்கு ஒரு கப்பு தண்ணி சொல்லி மூணு கப் அளவு நான் தண்ணி வச்சிருக்கேன். எனக்கு கரெக்டாக இருக்கும். இது வெந்து வர சொல்ல நம்மளுக்கு கொஞ்சம் தண்ணி பதமாக இறக்கிட்டிங்கன்னா சாப்பிட சொல்ல சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு இருபது நிமிஷம் போல் வச்சேங்க. பத்து நிமிஷம்லாம் சொல்லுவாங்க, அதெல்லாம் சும்மாங்க, ரெண்டு நிமிஷம் பத்து நிமிஷம் சும்மா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நான் வச்சேன். எனக்கு நல்லா சூப்பராக வெந்து வந்தது. வந்த பிறகு கொஞ்சம் தண்ணியோடு இருக்க சொல்லவே கொத்தமல்லி புதினாலாம் தூவி இறக்கிட்டேன். சும்மா கம கமன்னு வேற லெவலில் டேஸ்டியான வெஜ் நூடுல்ஸ் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இது நீங்கள் அடிக்கடி செஞ்சு கொடுக்காதீங்க, எப்பயாச்சும் ஒன் டைம் குழந்தைங்க கேட்க சொல்ல செஞ்சு கொடுத்துருங்க, வாங்கி கொடுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி செஞ்சு கொடுங்க. அடிக்கடி நீங்கள் நூடுல்ஸ் குடிக்காதீங்க, அது வந்து பிளாஸ்டிக்னு சொல்லுவாங்க. நம்ம ஒரு பேக்கெட் சாப்பிட சிக்ஸ் மந்த்துக்கு நம்ம வயிற்றுலேயே தான் இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால அடிக்கடி செஞ்சு கொடுக்காதீங்க. எப்பயாச்சும் ஆசையாக கேட்க சொல்ல வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ செஞ்சு கொடுக்கலாம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆனால் எனக்கு ரொம்ப நல்லா தாங்க வந்தது. நான் வந்து ஒரு ஆறு ஏழு மாதம் ஆயிடுச்சு செஞ்சு, அதனால தான் இது செஞ்சு கொடுத்தேன். சுட சுட மழைக்கு செஞ்சு கொடுத்தேன் பாருங்க, ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ்லாம் ஆட் பண்ணதால ரொம்ப டேஸ்ட்டாகவே இருந்தது. கொஞ்சம் தண்ணி வாக்கில் இறக்கறதால கொஞ்சம் ஆற ஆற நம்மளுக்கு அந்த பதம் சூப்பராகவே இருந்தது. ஒன்னோட ஒன்று ஒட்டாமல் நல்லா இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப சிம்பிள் ரெசிபி, கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you so much.